Thiruvarul TV அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. விரதங்களிலேயே தலை சிறந்த விரதமாக சொல்லப்படுகிற sashti viratham, கந்த சஷ்டி இதோ வந்து கொண்டே இருக்கிறது. அந்த நாட்களிலே இருக்கின்ற ஒரு தெய்வீகம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். சரி, இப்போது இந்த கந்த சஷ்டி விரதத்தை எப்படி நாம் அனுசரிப்பது, எந்த மாதிரி நாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எல்லோருக்குமே செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். முடிஞ்சவங்க, முடியாதவங்க, உடல் வலுவாக இருப்பவர்கள், உடல் நலிந்து இருப்பவர்கள் எல்லாருக்குமே இந்த 6 நாட்கள் அது ஒரு தெய்வீகமான நாட்கள். நீங்கள் அந்த நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டு பாருங்கள், நம்மை சுற்றி ஏதோ ஒரு தெய்வீக அலைகள் சுற்றி கொண்டே இருப்பதை நாம் உணர முடியும். அந்த காற்றிலேயே அந்த தெய்வீகம் அப்படிங்கிறது கலந்திருக்கும். இதையெல்லாம் நீங்கள் அந்த 6 நாட்கள் தீபாவளிக்கு மறுநாள்லேருந்து நீங்கள் அந்த கந்தன் மேலே நீங்கள் அந்த கவனத்தை செலுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களால் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அவ்வளவு தெய்வீகமான நாட்கள் அந்த 6 நாட்கள் அப்படிங்கிறது. 7வது நாளில் தான் நாம் பார்த்தோம் ஏற்கனவே, சஷ்டியின் அம்சமாக இருக்கின்ற தெய்வ யானையோட திருமணம் முருகப்பெருமானுக்கு நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ sashti viratham எப்படி இருக்கலாம்? இதை நிறைய பேர் 48 நாள் இருந்தோம் நாங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 21 நாட்கள் இருந்தோம் நாங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வீட்டிலையே ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கப்புறம் எங்கள் கோயிலுக்கு வந்தோம். அது திருச்செந்தூராக தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒவ்வொரு முருகன் கோவிலுமே அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதனால் நமக்கு அருகிலே இருக்கின்ற முருகன் கோவில், அங்கே போய் நாங்கள் தினமும் கோயிலுக்கு போனோம், முருகனை பார்த்தோம், இந்த விரதத்தை இருந்தோம். அப்புறம் சூரசம்ஹாரம் நடந்து சாயங்காலமாக அந்த விரதத்தை முடித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 48 நாட்களோ 21 நாட்களோ அப்படிங்கிறது தேவை கிடையாது. ஏன் என்று சொன்னால், அந்த கந்த சஷ்டி அதனுடைய அந்த அதிர்வலைகள், அந்த தெய்வீக அந்த அலைகள் அப்படிங்கிறது ஈர்ப்பு அலைகள். அது எப்போ இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த 6 நாட்கள் இருக்கும். ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து 6 நாட்கள் அந்த கந்த சஷ்டி அப்படிங்கிறது நடைபெறும் விரதம். அந்த 6 நாட்கள் தான் நாம் இருக்கணும். முருகப்பெருமான் சூரபத்மன், தாரகாசூரன், சிங்கமுகன் இவர்களை அழிப்பதற்காகவே பிறந்தவன். அவன் ஒரு போர்க்கடவுள்.
போருக்காகவே அவன் படைக்கப்பட்டவன். இந்த சூரபத்மன் பயங்கரமாக இவன் தவம் செய்து சிவபெருமானிடம் வேண்டுகிறான். எப்போ மாதிரி ஆஸ் யூஷுவல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவன் எனக்கு சாவே வரக்கூடாது அப்படிங்கிற. சிவன் அது சாத்தியம் இல்லை. சரி, அப்போது ஒரு பெண்ணால் பிறக்காத, பெண் மூலமாக பிறக்காத ஒரு குழந்தையால் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். இது எங்கேயாவது சாத்தியம் உண்டோ? பெண்ணு தானே குழந்தையை பெறுவாள், அது எப்படி சாத்தியம்? முடியவே முடியாது. இந்த விஞ்ஞான காலத்தில் கூட ஒரு ஆணால் குழந்தையை பிறப்பிக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி முடியும்? அதனால தான் அவன் அந்த மாதிரி கேட்குறான், பெண்ணால் பிறக்காத குழந்தையால் தான் எனக்கு மரணம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமாக இவனுடைய அந்த அக்கிரமங்கள் ரொம்ப ஜாஸ்தியாகிறது. இது இந்த மாதிரி அசுரர்களுடைய இந்த வரலாறுகளை எல்லாம் சொல்லும் பொழுது, புராணங்கள் சொல்லும் பொழுது, நாம் அதில் நம்பிக்கை இருந்தால் அதை நம்பிக்கை வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நாம் கவனிக்கணும். அதாவது அசுரன் அப்படிங்கிறது எதிர்மறை சக்தி. அந்த எதிர்மறை சக்தியும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஆக்ரோஷமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த எதிர்மறை சக்தி அப்படிங்கிறது. அது வளர்ந்து கொண்டே போகும், ரொம்ப வேகமாக போகும். சாதாரணமாக சொல்லுவாங்க இல்லையா, பொய் அப்படிங்கிறது வேகமாக உலகத்தை சுற்றி வந்துடும், சத்தியம் அப்படிங்கிறது மெதுவாகத்தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த அசுர சக்தி அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக பரவிவிடும், ரொம்ப அதிகமாக போயிடும், உக்ரமாக போயிடும். ஆனால் அந்த தெய்வ சக்தி அப்படிங்கிறது அது சொல்லுவாங்க இல்லையா, தெய்வம் நின்று கொள்ளும், அது நின்று கொள்ளும், கொஞ்ச நாள் இருந்து நின்று கொள்ளும், அது ஓடிப்போய் கொள்ளாது அப்படிங்கிறது இந்த பழமொழிகள்னாலே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால் இந்த எதிர்மறை சக்திகள் ரொம்ப அதிகமாகும் பொழுது அது அசுர சக்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அசுரர்கள் அந்த அவன் சூரிய அந்த இவனாக இருக்கணும் தான் அவசியம் இல்லை, சிங்கமுகாசுரனாக இருக்கணும், தரகாசுரனாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது அசுர சக்தி. இது அதிகமாக ஆகும் பொழுது தெய்வமே முனைந்து நல்ல சக்தியை உற்பத்தி செய்து இவற்றை அழிக்கின்றது அப்படின்னு இந்த தத்துவார்த்தமாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் இந்த சூரபத்மன் இவங்க எல்லாம் ரொம்ப கொடுமை செய்யும் பொழுது சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து 6 பொறிகளை விடுவிக்கிறார். 6 பொறிகளை விடுவிக்கும் பொழுது அது நெற்றிக்கண்ணு கேட்கவே வேணாம். சிவபெருமான் என்ன, அவர் பயங்கர ருத்ரன். அவர் நெற்றிக்கண் அப்படிங்கிறது அவ்வளவு நெருப்பு பொறி பறக்கிறது. அதுலேருந்து 6 பொறிகள் வருது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு உஷ்ணமாக இருக்கும், அதை யாராலும் கையாள முடியவில்லை. வாயு பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னா, முதல்ல அதை எடுத்துகிட்டு போய் கங்கையில் விடுறார். கங்கையில் விட்டவுடனே அந்த கங்கை அந்த 6 பொறிகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆஸ்வாசப்படுத்துகிறது. அப்புறம் அதிலேருந்து அந்த வாயு பகவான் அந்த 6 பொறிகளை எடுத்து கொண்டு வந்து சரவண பைகையில் விடுகிறார்.
அங்கே அந்த கார்த்திகை பெண்டிர்கள் 6 பேர், அவங்க 6 பேர் எல்லாமே 6 6 தான் முருகப்பெருமானுக்கு. அந்த கார்த்திகை பெண்டிர் அவைகளை எடுத்து சேர்த்து அவர்கள் வளர்க்கிறார்கள் 6 பேரும். அப்புறம் பார்வதி வருகிறாள். உமையம்மை வந்து அந்த 6 பொறிகளையும் சேர்த்து முருகப்பெருமானாக ஆக்குகிறாள். அப்புறம் அவன் அந்த போர்க்கடவுளாக அவன் வளருகிறான். வளர்ந்து நிறைய அசுரர்களை அழிக்கிறான். கடைசியாக அவன் அழிக்க வேண்டியது அப்படிங்கிறது இந்த சூரபத்மன், தாரகாசூரன், அதுக்கப்புறமா வந்து சிங்கமுகன், இவங்க 3 பேரையும் இவன் அழிக்க வேண்டிய நிலைக்கு வந்து விடுகிறான். அந்த சமயத்தில் தான் பார்வதி எல்லோரும் போருக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். முருகப்பெருமானுக்கு ஒரு வாகனம் வேணும், அப்புறமா வந்து ஒரு வலிமையான ஆயுதம் வேண்டும். வாகனமாக இந்திரனை மயிலாக மாறுகிறான். அப்புறமா பார்வதி தேவி தன்னையே வேலாக மாற்றி அவள் வந்து கொடுக்குறான். மகனிடம் கொடுத்து, நீ இந்த வேலை கொண்டு நீ போரிடு, உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுகிறாள். அந்த வகையிலே இந்த 6 நாட்களும் இந்த ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து 6 நாட்கள் இந்த சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடக்கிறது. பொதுவாக சொல்லுவார்கள் ராவண வதம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ராவணனை வதம் செய்து விடுகிறான். ஆனால் இங்கே வந்து முருகப்பெருமான் மிக மிக கருணையானவன். அவன் வந்து சூரர்களை வதம் செய்யவில்லை, சம்ஹாரம் செய்கிறார். கடைசியாக என்ன பண்ணுறார்? சூரபத்மன் ஒரு மரமாக மாறி நிற்கும் பொழுது இந்த வேலாயுதத்தால் அதனை இரண்டாக பிளந்து ஒன்றை சேவலாகவும் ஒன்றை மயிலாகவும் மாற்றி தன்னிடத்திலேயே அவர் வைத்து கொண்டு விடுகிறார். அவ்வளவு கருணையானவர். அசுர சக்திக்கே அவ்வளவு கருணையை காட்டுகிறார் அப்படின்னு சொன்னால், அப்போது நம்மை போன்ற மக்களுக்கு அவர் எவ்வளவு கருணையாக இருப்பார். அதனால தான் அவருக்கு கந்தன் அப்படிங்கிற பேர். கந்தன்னா அவ்வளவு கருணையானவன் அப்படிங்கிற அர்த்தம். ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு வடமொழியிலே இதனை சொல்லுவார்கள். ஆக இவ்வளவு கருணையான அந்த முருகப்பெருமானை துதித்து நாம் 6 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்தால் நமக்கு கிடைக்காததே கிடையாது. சரி, எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் 6 நாட்கள் கடுமையாக விரதம் இருக்கலாம். அதற்கு மனோ வலிமை, உடல் வலிமை எல்லாம் தேவை. உடல் வலிமை இல்லைன்னா கூட மனோபலம் இருந்துதானா இந்த 6 நாட்கள் அப்படி இருக்கலாம். இருந்து தினமும் கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம். அதே போல் வந்து வேல்மாறல் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த வேல்மாறல் அப்படிங்கிறது கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதிங்கிறது முருகப்பெருமானிடம் கிளியாக அருணகிரிநாதர் அமர்ந்திருந்த பொழுது அவருடைய இறுதி காலத்தில் அப்போ பாடியது அந்த கந்தர் அனுபூதி. அவருடைய வாழ்க்கையினுடைய அத்தனை தவப்பயன்களையும் அந்த கந்தர் அனுபூதியில் கொட்டி அவர் பாடியிருக்கிறார். அதே மாதிரி வேல்மாறல் அதை படிக்கும் பொழுது அந்த வேலே நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக அமைகிறது.
ஒரு இருதய அடைப்பு இருந்த ஒரு பெண்மணிக்கு இந்த வேல்மாறல் படித்து, இது உண்மையாக நடந்தது. அந்த வேல் எப்படி அந்த குருதியை அந்த வதத்தின் பொழுது, அந்த சம்ஹாரத்தின் பொழுது குருதியை அலைந்ததோ அந்த மாதிரி அலைந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேல்மாறலில் வரும். அப்போது அதை படித்து படித்து அந்த பெண்மணிக்கு இருதய அடைப்பு அப்படிங்கிறது இல்லாமல் போச்சு. டாக்டர்லாம் அதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது அந்த வேல்மாறல். முருகப்பெருமானுடைய அத்தனை பாடல்களும், திருப்புகழாகட்டும் எந்த பாடலாகட்டும், ஒவ்வொன்றும் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. நீங்கள் கந்தசஷ்டி கவசம் தான் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரே ஒரு திருப்புகழை கூட நீங்கள் சொல்லலாம். அந்த அந்த 6 நாட்கள் உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். இப்படி 6 நாட்களும் முழுமையாக பட்டினி இருப்பது அப்படிங்கிறது ஒரு வகை. அதே மாதிரி ஒருவேளை உணவு எடுத்துக்கொண்டு காலையிலேயும் இரவிலேயும் உணவு இல்லாமல் இருப்பது, அது இரண்டாவது வகையை சேர்ந்தது. இதெல்லாம் எதுவுமே இது சிறப்பானது, இது அதுக்கு அடுத்தது அப்படிங்கிறது இல்லை. நம்முடைய இந்து தர்மத்தில் எதெல்லாம் முடியுமோ, எவ்வளவு முடியுமோ, நம்முடைய சக்தி என்னவோ அதுக்கு ஏற்றாற் போல் நம்முடைய வழிபாடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி செய்யலாம். இல்லை ஒருவேளை உணவு இல்லையா பழங்களை மட்டுமே உண்டு கொண்டு வருவது, அப்படியும் சில பேர் இருக்கிறார்கள். பழச்சாறு மட்டுமே அருந்தி இருப்பது, விரதம் இருப்பது, அதுவும் அந்த மாதிரி செய்யலாம். இல்லை எதுவுமே என்னால் முடியாது, நான் சுகருக்கு மாத்திரை போட்டுக்கணும், பிபிக்கு மாத்திரை போட்டுக்கணும், அதனால் உணவு இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதுவும் பரவாயில்லை. அதனால் நம்முடைய எளிமையான உணவாக இருக்கலாம். அசைவம் மட்டும் அந்த சமயத்தில் கூடாது. ஏன் அசைவம் கூடாது அப்படின்னு சொன்னால், நமக்கு இந்த அசைவம் சாப்பிடும்பொழுது உடல் ரீதியாக பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதனால் நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எதுவும் இல்லை, சைவ உணவாக எளிமையான உணவாக இந்த 6 நாட்களும் சாப்பிட்டு முருகப்பெருமானை நாம் விரதம் இருந்து வழிபடலாம். அதே மாதிரி பக்கத்தில் கோவில்கள் இருந்து அங்கே போயிட்டு அங்கேயும் முருகப்பெருமானை பிரார்த்திக்கலாம். வெளியவே போக முடியல அப்படின்னு சொன்னால் வீட்டிலேயே கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் முருகப்பெருமானுடைய படம் இருக்கும், அதை வைத்து வழிபடலாம். நமக்கு தெரிந்த பாடலை நாம் சொல்லி வழிபடலாம். இப்படி எப்படி வேண்டுமானாலும் இந்த சஷ்டி விரதத்தை நம்ம அனுசரிக்கலாம். நிறைய பேர் சஷ்டி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், 6 நாளும் பட்டினி இருக்கணுமா, என்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு அந்த பக்கமே திரும்பியே பார்க்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லை. முருகப்பெருமான் மேலே நாம் அந்த பிரார்த்தனை நமக்கு அவன் மேல் இருக்கின்ற bakthi இதுதான் முக்கியமே தவிர இப்படித்தான் இந்த விரதத்தை இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதோ நமக்கு வந்து மிக விரைவிலேயே இந்த sashti viratham ஆரம்பிக்கிறது. இந்த 6 நாட்களும் விரதம் இருந்துட்டு சூரசம்ஹாரம் நடைபெறும். இதில் மட்டும் இல்லை, திருச்செந்தூரில் எல்லா ஊர்களிலுமே இப்பொழுது முருகப்பெருமான் இருக்கின்ற கோவில்களிலே சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடக்கிறது. அதை நாம் தரிசனம் பண்ணலாம். வெளியே போக முடியல அப்படின்னு சொன்னால் வீட்டிலேயே இருந்து கொண்டு இப்போல்லாம் தொலைக்காட்சியிலேயே எல்லாரும் காமிக்கிறார்கள். அந்த மாதிரி அந்த சூரசம்ஹாரத்தை பார்த்து விட்டு முதல்ல எளிமையாக ஒரு பால் அந்த மாதிரியான ஒரு நீராகாரம் நம்ம அருந்திவிட்டு அதற்கப்புறமாக இரவிலே எளிமையான உணவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி அந்த விரதத்தை முடிக்க வேண்டும். 7வது நாள் சப்தமி அன்றைக்கு தெய்வ யானை திருமணம் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. இந்த 6 நாளும் வந்து ஒரே போர், உக்ரம் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, எதிர்மறையை அழிப்பது. 6 நாளும் விரதம் இருந்து இந்த 6 நாளும் ஒரே போர், எதிர்மறையில் அழிக்கிறது, இதெல்லாம் இருந்து கொண்டு இருக்கும். அதனால் அந்த நாட்களிலே விரதம் இருந்து முருகப்பெருமானையை தியானித்து விட்டு எல்லாவற்றிற்குமே ஒரு முடிவு, எண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அந்த காலத்து திரைப்படங்கள் எல்லாம் அப்படி வரும், எல்லாம் குடும்பமாக எல்லாரும் வந்து அந்த முடிவு வணக்கம் அப்படிங்கிறது வரும். அந்த மாதிரி இந்த சஷ்டி விரதமும் முடிந்த பிறகு தேவயானையுடைய திருமணம் நடைபெறும். 7வது நாளிலே எல்லா கோவில்களிலும் நடைபெறும். அதையும் நாம் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டும். திருமணம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதனால் அதையும் நாம் தொலைக்காட்சியில் பார்க்கலாம். இல்லை வந்து அந்த தெய்வானைக்கும் முருகனுக்கும் திருமணம் நடைபெறுகிறது அப்படிங்கிற மாதிரி அதையுமே கூட நாம் வந்து மனக்கண்ணால் நாம் தரிசித்து மகிழலாம். எதுக்குமே கஷ்டப்படணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளால் முடியாததை எடுத்துக்கொண்டு அதனால் நமக்கு பிபி ஜாஸ்தியாகிறது, சுகர் ஜாஸ்தியாகிறது, தண்ணியே குடிக்காமல் இருந்ததால் நம்ம வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் அப்படிங்கிற அந்த மாதிரியான நிலைகள் தேவையே கிடையாது. அப்படி உடலை வருத்தி கொண்டு யாரும் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லலை. அதனால் நம்மளால் என்ன முடியுமோ, நம்முடைய உடல் நலத்திற்கு எது உகந்ததோ அதற்கு ஏற்றார் போல இந்த கந்த சஷ்டி விரதத்தை இருந்து நாம் நல்லபடியாக அதனை முடிக்கலாம். நம்முடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். கடைசியாக ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், இந்த குழந்தை வரம் வேண்டி இந்த sashti viratham இருப்பவர்கள் ஜெகமாயை அப்படின்னு தொடங்குகின்ற ஒரு திருப்புகழ் இருக்குது. இதை நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே கிடைக்கும். அந்த பாடலை நீங்கள் வந்து முடிந்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இத்தனை தடவை அப்படிங்கிற மாதிரி கிடையாது, முடிந்த வரைக்கும் அந்த 6 நாட்களிலே நீங்கள் அந்த திருப்புகழை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கொஞ்சம் சொல்ல ஆரம்பித்தோடனேயே மனப்பாடம் ஆகிடும். அந்த ஜெகமாயை அப்படிங்கிற திருப்புகழை நீங்கள் திரும்ப திரும்ப படித்து 6 நாட்களும் உங்களுக்கு ஏற்ற முறையில் நீங்கள் விரதத்தை இருந்து முடித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றவர்களுக்கும் நீங்கள் என்ன பிரார்த்தனை செய்து கொள்கிறீர்களோ அந்த பிரார்த்தனை முருகனுடைய அருளால் நிச்சயமாக நிறைவேறும். ஆக இந்த கந்த சஷ்டி விரதத்தை எல்லோரும் அவரவர்களால் முடிந்த அளவிற்கு கடைபிடித்து தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். வேல் வேல் வெற்றிவேல். வணக்கம்.